Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அரப்பு மோர் கரைசல். இது வந்து ஒரு சிறந்த பயிரூக்கி. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மிச்சமாகிற மோர் எடுத்துக்குங்க. நீங்கள் வெண்ணெய் த ரெடி பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற மோர் எடுத்துக்கு, அதை எடுத்துட்டு மீதி நீங்கள் எடுத்து கீழே ஊற்றுவீங்க, அந்த மோர் எடுத்துக்குங்க. அந்த மோர் எடுத்துட்டு அதோட அரப்பு தூள் எடுத்திருக்கேன் நான். அரப்பு தழை கிடைக்கிறவங்க அதை வந்து அந்த தழையை போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து மோரோட கலந்து செடிகளுக்கு தெளிச்சா இன்னும் நிறைய பயன் கிடைக்கும். நமக்கு அரப்பு தழை கிடைக்காதவங்க அரப்பு பவுடர் எடுத்துக்குங்க. அதை எடுத்து அரை மோர் அரை லிட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அரப்பு பவுடரையும் அரை லிட்டர் எடுத்து நீங்கள் வந்து தண்ணியோட நல்லா கலந்துக்குங்க. இப்போது நம்ம அரப்பையும் மோரையும் தனித்தனியாக கலந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த அரப்பும் மோரும் நம்ம ஒட்டுக்கா கலந்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் அல்லது மண் பானையில், மண்பானை உங்களுக்கு கிடைக்கும்னா அதில் செஞ்சு வச்சோம்னா நிறைய பயன் கிடைக்கும். அது நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்லையோ ட்ரம்லேயோ காற்று புகாத மாதிரி நல்லா ஊற்றி அதை வந்து நீங்கள் மூடி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட இந்த கலவையை நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஏழு நாள் கழித்து இந்த மோர் கலவையை ஒரு லிட்டருக்கு அரை லிட்ரு மோர் கலந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு தெளிக்கலாம். இது வந்து சிறந்த பயிரூக்கி. நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் இதை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏழு நாள் அப்படியே இருக்கும். அது நல்லா புளிச்சதுக்கப்புறமா நீங்கள் செடிகளுக்கு தெளிச்சு விடுங்க. இது வந்து பூக்கள் பூக்கிற பருவத்தில் இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் தெளிச்சு விட்டிங்கன்னா பூக்கள் உதிராமல் நிறைய பூக்கள் பிடிக்கும் உங்களுக்கு. அதனால இதை நீங்கள் வந்து கட்டாயமாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.